Sex tourism. நீங்கள் சொல்கிற அந்த walking street, Pattaya walking street அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நியூடு ஷோ அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஒரு பேம்ப்ளெட்டாட்டம் வச்சுட்டு ஏதோ எல்லாருமே walking street walk walking street அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து பட்டாயால ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. ப்ராஸ்டியூஷன் நடக்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு Mall னு வச்சுக்காங்க. அந்த மாதிரி honey one, honey two, honey த்ரீன்னு இருக்குது. இது thailand ஓட அரசரோட ப்ராஸ்டியூஷன் அப்படின்னு நடக்கக்கூடிய இடம். Honey one, honey two, honey three இங்கே தான் நடக்குது. அங்கே இருக்கிற எல்லாமே நம்ம இந்தியன்ஸ். ஹஸ்பண்ட் இருப்பான், குழந்தைங்க இருக்கும், அவன் ஒய்ஃப் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் ப்ராஸ்டியூஷன் நடக்கும். அவங்க ஃபேமிலியில் நிறைய குழந்தைங்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க உள்ளே இருக்கிறாங்க. அவங்கள அதுதான் ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு விஷயம். எங்களுக்கு பாவமாக போச்சு. அதாவது நான் பார்த்த குழந்தைங்கிறது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு மேக்ஸிமம் ஒரு பாஞ்சு வயசுக்குள்ளே தான் இருப்பாங்க.
thailand பற்றி நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுவாங்க. நிறைய vloggers thailandக்கே போயும் வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஒரு சிலர் வாய்ஸ் ஓவர் மாதிரிலாம் வீடியோ போடுவாங்க. thailandல இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட், அங்கே வந்து நிறைய கேர்ள்ஸ் இருப்பாங்க, ப்ராஸ்டியூஷன் அந்த மாதிரி நடக்கும், நம்ம நடந்து போகவே விட மாட்டாங்க, கையை பிடிச்சிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் நிறையா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் thailand போயிருக்கீங்க, நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்ன? ஸோ அங்கே வந்து ஏன்னா இப்படிலாம் நடக்குது அப்படின்லாம் நீங்கள் ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் எங்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது thailand அப்படின்னாலே நம்ம சைடு வந்து கொஞ்சம் ஹை பாப்புலேஷன் வந்து ரொம்ப ஹைப்பாக வராங்க. thailand thailand thailandனா அது இன்னொரு விஷயம் என்னென்னா செக்ஸ் டூரிசம். நீங்கள் சொல்கிற அந்த walking street, Pattaya walking street அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப் இருக்கக்கூடிய இடங்கள். பட் என்னென்னா நம்ம பிளாகர்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் ஆகட்டும் அங்கே இருக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கே இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய ஸ்கேம்ஸ்லாம் இருக்குது. பட் என் ஏன் அதை வந்து ஒரு சீக்ரெட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற விஷயங்கள் தெரிஞ்சிட்டா இங்கேருந்து போகக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். மெயினாக வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் சொன்ன பட்டாயால வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான், சைடில் நிறையா பொண்ணுங்க நிற்பாங்க, பப்புலாம் இருக்கும். அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியூடு ஷோ அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஒரு பேம்ப்ளெட்டாட்டம் வச்சுட்டு ஏதோ ட்ரிங்க்கோ ஏதோ ஒரு ஃபுட்டு டய அந்த மெனு கார்டு மாதிரி வந்து காட்டுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூடு ஷோவாக இருக்கும். அங்கங்கே அங்கங்கே அங்கே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அது பார்த்ததும் ஏய் நியூடு ஷோப்பான்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனதாக அவங்களுக்கு அப்போ தெரியாது. அங்கே போய் நல்லா தண்ணி கிண்ணிலாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வரும்போது அவங்க வந்து பில்லை போடுவாங்க, ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லிட்டு.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்கேம் மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ஸ்கேம் மாதிரி இல்லை, ஸ்கேம் தான்.
ஸ்கேம் தான், ஏமாற்றி கூப்பிட்டு போய் பணம் கொடுங்குறது.
ஆமாம் ஆமாம். அதாவது நம்ம இந்தியன்ஸ் தான் அதில் நிறைய ஏமாந்து போவாங்க.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து இதில் மட்டும் தான் ஏமாத்துறது நடக்குதா, இல்லை இப்போ வந்து அங்கே போ இப்போ நீங்கள் சொன்னீங்க அது வந்து செக்ஸ் டூரிசம் அவங்க வந்து நம்ம பிடிச்ச கேர்ள்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அங்கே வந்து ரேட் அதிகமாக முதல்ல ஒரு ரேட் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரேட் அதிகமாக சொல்கிறோம், அந்த மாதிரியும் நடக்குதா?
அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் வந்து பொதுவாக இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷனுங்கிறது அங்கே நடக்காது. அங்கே வந்து ஒன்லி பப்பு, பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்டுங்கிறது பப்பு, இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு, நான் சொன்னல இந்த மாதிரி அந்த நியூடு ஷோ, அதாவது பப்புக்குள்ளே நியூடு ஷோ மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து போயிட்டு வரும்போது இந்த மாதிரி உள்ளே போகும்போது ஒரு ட்ரிங்க் எவ்வளோன்னு சொல்லுவானுங்க. உள்ளே போயிட்டு வரும்போது ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் பில்லை போடுவாங்க. இதுதான் ப பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்டில். பட்டாயாவில் பீச் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த பீச் ரோட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃப்ரீலான்சர்ஸ் நிற்பாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் போய் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறதுன்னா அவங்க சீப்பாக சொல்லுவாங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாத்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது என்னென்னா அவங்களோட இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க ரூமுக்கு. அங்கே போகும்போது என்ன நடக்கும்னா அவங்க லோக்கல் பீப்புள்ஸ் நாலஞ்சு பேர் உங்களோட பாஸ்போர்ட்டை தவிர மற்ற எல்லாத்தையும் அடித்து பிடுங்கி விட்டு என்ன பண்ணுவான் அவன் சொல்லுங்கள். அந்த மாதிரி போனேன் ஏமாத்துறேன்னா அங்கே ஒரு போலீஸ்காரனே மதிக்க மாட்டாங்க.
ஓ ஓ அங்கே போலீஸாலே எதுவுமே பண்ண முடியாதாங்களா?
அந்த மாதிரி நடக்கும். அவன் கண்டுக்க மாட்டாங்க. அங்கே போய் என்னானுங்க அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? நீ இந்த மாதிரி விஷயத்துக்கு போன அப்படிங்கும்போது அவன் என்ன ஸ்டெப் எடுப்பான்?
இல்லைங்க, அது நம்மள மாதிரி இப்போ தமிழ்நாடு இந்தியான்னா ஓகே, அங்கே அங்கே அது ஃபேமஸ் ஃபார் செக்ஸ் டூரிசம் தான். அப்போ நான் அந்த செக்ஸ் டூரிசம்காக தான் வந்தேன், நான் செக்ஸ்க்காக தான் போனேன்.
இல்லை, மேக்சிமம் நாங்கள் விசாரித்த வரைக்குமே அங்கே போலீஸ் வந்து இந்த விஷயத்துக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டாயால் இது வரைக்கும் வந்து எல்லாருமே walking street walk walking street அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து பட்டாயால ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை நான் தான் மொத மொதல் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது. இந்தியாவிலே இந்த வேர்ல்டுலேயே வந்து நான் தான் மொத மொதல் அந்த டாக்குமெண்ட்டை அந்த வீடியோ கிளிப்பை நான் தான் எடுத்தேன். பட்டாயால வந்து honey one, honey two, honey த்ரீன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஹனி ஒன் ஹனி டூனா நம்ம ஊரில் வந்து சென்னையில் வந்து ஒரு நல்ல லக்ஸுரியான மால்னா எதை சொல்லுவீங்க?
சரி, ஃபீனிக்ஸ் இருக்குது.
ஃபீனிக்ஸ். ஆ அந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன் நடக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மால்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி honey one, honey two, honey த்ரீன்னு இருக்குது. இது thailand ஓட அரசரோட அமைச்சர் நடத்தக்கூடிய ஒரு இடம். இந்த ஒரு விஷயம் வந்து ஏன் வந்து யாருமே வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலை, வெளியே வரலன்னா பண்ண முடியாது. அங்கே நீங்கள் ஒரு வீடியோவோ ஒரு கிளிப்போ எதுவுமே எடுக்க முடியாது. நீங்கள் உள்ளே போனதுமே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பாடி கார்ட்ஸ் வந்து நின்றுக்குவாங்க, நாலஞ்சு பாடி கார்டு நிற்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் எடுக்கீங்கன்னு நினச்சா செல்லு முடிஞ்சது, உங்களை வந்து பயங்கரமான பனிஷ்மெண்ட், அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஆகும். இன்னொரு விஷயம் வெளியே வராது காரணம், அது வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா இங்கேருந்து thailand போகிறவன்லாம் நீ அங்கே ஹனிக்கு தானே போகிற அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குற மாதிரி ஆகி போயிடும். இன்னொன்று பட்டாயால thailand இல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து நம்ம இந்தியன்ஸ் தான். மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்தியன்ஸ் தான். thailand வந்து
அதாவது டூர் போகிறவங்கள சொல்கிறீங்களா இல்லை அங்கே இருக்கிறவங்க?
அங்கே இருக்கவங்களும் சொல்கிறேன், டூர் போகிறவங்களும் சொல்கிறேன், நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து நம்ம இந்தியன்ஸ் தான். மற்ற பேர் தான் சைனீஸு, இந்த வியட்நாமீஸு, இந்த சைடில் அங்கே இருக்கவங்களாம் வராங்க. மற்ற நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாயாவே நார் அடிச்சிட்டாங்க இந்தியன்ஸ்.
அந்த அளவுக்கு இந்தியன்ஸ் குமிச்சு கிடக்குறாங்க. இந்த ஹனி ஒன்குள்ளே போனீங்கன்னா, அந்த ஹனி அந்த இதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்தியன் தாங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் இந்தியன் தான் பார்க்க முடியும். அதான் இந்த ஜாக்கி சான் மூவியில் வந்து பார்த்துருப்பீங்க ஒரு சீன் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களை ஷோகேஸ் பண்ணி லைன் பை லைன் லைனாக வச்சுருப்பாங்க. அதில் அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் ஒரு பேட்ச் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரேட் வைஸ். ஸோ அவங்க போயிட்டு அதை செலக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷன், ஒரு Mall, ஒரு பயங்கரமான லக்ஸுரியான ஒரு இடம் அந்த மாதிரி.
ம். ஆனா இது வந்து வெளிய தெரிய மாட்டேங்குது. வாக்கிங் ஸ்ட்ரீட் தான் நெறைய பேருக்கு வெளிய தெரியுதுங்கிறீங்க.
ஆ தெரியுது. இது தெரியாத காரணம் இப்போ தெ
அங்க போய் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல அதனால.
எடுக்க முடியல. தெரிஞ்சாலும் வந்து போகிறவனுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நீ thailand போகிறது அதுக்கு தானே போகிற, thailand செக்ஸ் டூரிசம் தெரியும், ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறேன்னு யாருக்கும் தெரியாது.
இல்லங்க. இப்போ பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்லயும் அதுதானே நடக்குது.
அதுதான் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாதுல்ல. அதாவது இது வந்து ப்ராஸ்டியூஷனுக்காக இருக்கக்கூடிய இடம். பட்டாயாங்கிறது நீங்கள் அங்கே ப்ராஸ்டியூஷனே நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பட்டாயாலலாம் எங்கேயும் ப்ராஸ்டியூஷன்லாம் கிடையாது. அங்கே ஒன்லி வந்து அந்த தாய் மசாஜு, இந்த ஸ்க்ரப் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த பப்பு, பாரு.
ஓகே. ம். அப்போ அந்த இப்ப நீங்க பட்டாயா வா வாக்கிங் ஸ்ட்ரீட்ல போங்க சைட்ல பொண்ணுங்கலாம் நிக்கிறாங்க இல்லையா? அப்ப அவங்க எதுக்காக நிக்கிறாங்க?
ம்
அங்க பிராஸ்டிடியூஷன் நடக்கல அப்படின்னா, அவங்க எதுக்காக நிக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி வரும்.
அது வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு அந்த சரக்கை ஊற்றி கொடுத்து இப்படி கூட உக்காந்துட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
இவ்வளோதான்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே செலக்ட் பண்ணி உள்ளே போய் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அது வந்து அந்த <clears throat> அவங்கள அந்த பப்புக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்துட்டு வெளியே போகும்போது ஒரு பில்லை தட்டி விடணும். அதுக்கு தான் நீங்கள் அந்த பொண்ணுக்கு யாரை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு வந்து சரக்கை ஊற்றி கொடுக்கும், உங்கள் கூட உக்காந்துட்டு கம்பெனி கொடுக்கும்.
இதுக்கு தான். Okay, okay.
வேணா அதிகபட்சம் தோள் மேலே கையை போட்டுட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாவது பண்ணலாம். அவள் வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நல்ல பில்லை, அந்த பொண்ணோட டியூட்டி என்னென்னா உங்களை வந்து அது இது இதுன்னு வாங்க வச்சு பில் ஏற்றி விடணும். நம்ம ஆளுங்க அதில் போய் ஏமாந்துடுது. அடுத்த கட்டம் இந்த பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் வந்து நியூ நியூடு ஸோ அதில். ஆனால் ப்ராஸ்டியூஷன் அப்படின்னு நடக்கக்கூடிய இடம் honey one, honey two, honey three இங்கே தான் நடக்குது. அங்கே இருக்கிற எல்லாமே நம்ம இந்தியன்ஸ்.
ம்.
பயங்கர லக்ஸரியான இடம்.
ம்.
நம்ம இந்தியாக்காரன்
அதாவது அங்க இருக்கக்கூடிய கேர்ல்ஸே வந்து இந்தியன் கேர்ல்ஸ்.
ஆஹா எல்லாமே thailand, எல்லாமே thailand.
ஆ. ஓகே. எல்லாமே thailand. அப்போ இந்தியன்ஸ் தான் அங்க இருக்காங்க அப்படின்னா எப்படி சொல்றீங்க? அங்க ஸ்டாஃப்ஸா வொர்க் பண்றாங்களான்னு கேட்கிறேன்.
ஸ்டாஃப் இல்லைங்க, அங்கே போகிறவனுங்க சொல்கிறேன் நான்.
ஆ. ஓ! இங்க இருந்து போற இந்தியன்ஸ் தான் அங்க போறாங்க. ஓகே.
அங்கே நீங்கள் போனீங்கன்னா அங்கே தாய்லாந்துக்காரன் எவனும் இருக்க மாட்டான், ஃபாரினர்ஸ் எவனும் இருக்க மாட்டான், இந்தியாக்காரன் தான் அங்கே போகிறாங்கிறேன் நான்.
ம். போறான். ஓகே.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு five hundred baht, thousand baht something எவ்வளோ ஸ்டார்டிங் ஆகுது. ஒரு black colour patch, blue colour பேட்ச்னா உங்களுக்கு இதில் இருக்கும்.
ம். ஓகே.
எந்த நம்பர் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பரு.
ம். இப்போ இந்தியன் மனிக்கு கன்வெர்ட் பண்ணா அங்க எ எவ்ளோ அமௌண்ட் வரும் அதெல்லாம்?
இந்தியன் மணிக்கு நம்ம த ஒரு தௌசண்ட் பாத்துலேருந்து இருக்குது. இந்தியன் மணிக்கு ஆ இந்தியன் மணிக்கு வந்து டூ தௌசண்ட்.
இந்தியன் மணிக்கு கேட்கிறேன். டூ தௌசண்ட் ருப்பீஸ்ல இருந்து அங்க போனா அந்த மாரி செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ம்
அது நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ thailand போனா நீங்க சொல்ற மாரி அந்த பட்டாயா அந்த ஸ்ட்ரீட்லாம் வந்து இந்த மாரி ஸ்கேம் நடக்குது அப்படிங்கிறீங்க. நான் வந்து thailand போணும், என்ஜாய் பண்ணணும்.
ம் ம்
ஆனா இந்த மாரி ஸ்கேம்ல மாட்டிக்க கூடாதுன்னா எப்படி? இதுக்கு போகாம இருக்கிறது தான் பெட்டரா? இல்ல எப்படின்னு கேட்கிறேன்.
அதான்
நம்மளை நம்ம சேஃபாக அவங்க வச்சுக்கிறதுக்கான டிப்ஸ் என்னென்ன?
சேஃபா வச்சுக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த honey one, honey two, த்ரீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அது சேஃப் தான். நான் ஜென்யூனா நடக்கிறது தான்.
அது ஜென்யூனாக நடக்குது. ஓகே.
ஆனா நம்ம ஆளுங்க ஏமாறுறது வந்து இந்த பீச் ரோட்ல, இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்ல அங்க தான் நம்ம ஆளுங்க ஏமாறுறது. இது வந்து பக்கா ஜென்யூன். நான் சொல்றது ஹனி ஒன், ஹனி டூ, த்ரீங்கிறது ஜென்யூனான ஒரு இடம் தான். பட் ஸ்கேமில் நம்ம ஆளுங்க மாட்டுறது வந்து ஒரு சிலர் வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர் வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் வந்து சீப்பாக அங்கே போய் மாட்டிக்கிறது. அங்கே தான் ராபர்லாம் நடக்கிறது. அந்த மாதிரி இடத்துல, அங்கே அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அங்கே வந்து கண்டிப்பாக போக வேணாம்.
இப்போ அங்கே போகிறோம் அப்படின்னா யாரும் கூப்பிட்டா நம்ம போகாமல் நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் நம்ம சேஃபு.
ஆமாம். ஆமாம், ஆமாம்.
போனோம்னா அவ்வளோதான், ஸ்கேம் தான்.
இல்லை, கண்டிப்பாக. அதாவது எ- எல்லாரையும் சொல்ல முடியாது.
ம்.
ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் விசாரித்த வரைக்கும் என்னென்னா, அங்கே அங்கே இருக்காங்கல்ல டூரிஸ்ட் ஏஜென்ட்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்கள்ட்ட கேட்டப்ப இன்னொரு ஸ்கேம் அங்கே அதிகமாக மோஸ்ட்டாக நடக்கும். நம்ம ஆளுங்க வந்து இந்த பைக் ரெண்டல்ஸ் அங்கே போய் எடுப்பாங்க. ஸோ அந்த பைக் ரெண்டல்ஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பைக்கில் எதுவும் ஸ்க்ராட்ச் கிராச் எதுவுமே இருக்காது. ஆனால் ரிட்டன் விடும்போது அந்த ஸ்க்ராட்ச் இருக்குது, இந்த ஸ்க்ராட்ச் இருக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை பிடுங்குவாங்க. அது ஒரு ஸ்கேம். அது மேஜராக நடக்கக்கூடிய ஒன்று. அதை வந்து தவிர்க்கலாம்.
அப்போ thailandல இந்த அது இந்த ப்ராஸ்டியூஷன் இதெல்லாம் தவிர்த்து வேற ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்கா? இல்லை போனால் இது மட்டும்தான், அந்த நாடே அதுக்காக தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அப்படி கிடையாதுங்க.
ம்.
thailandங்கிறது எப்படின்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். அது நம்ம ஆளுங்க யூஸ் பண்ணிக்கிறது அதுக்காக மட்டும்.
ஓகே. ஆ, அதனால அது பூமாகி வெளியே தெரியுதே தவிர
நம்ம ஆளுங்க ஆ நம்ம இந்தியன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது அதை மட்டும்.
ம்
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து பட்டாயா சூ பட்டாயா வந்து சூஸ் பண்ணவே மாட்டான்.
இங்கே வர்றதே இல்லை, அந்த பக்கமே வர்றதில்லை அவங்க.
அந்த பக்கமே வரமா. நான் தான் சொல்கிறேன்ல, பட்டாயால இந்தியாக்காரன் தான் இருக்கிறான். அங்கே இந்தியாக்காரன் போய் நார் அடிச்சு வச்சிருக்கிறான். அங்கே நம்ம நார்த்துக்காரங்கெல்லாம் போய் போய் காரி துப்பி அந்த இடத்தையே நார் அடிச்சு வச்சிருக்கானுங்க. அங்கே வந்து இந்தியாக்காரனாலே thailandக்காரன் மதிக்க மாட்டான். அதாவது நம்ம இந்தியன் சூஸ் பண்ணுறது பட்டாயா, ஏன்னா அங்கே சூஸ் பண்ணுறதுக்கான செக்ஸ் டூரிசம். ஆனால் ஒரு ஒரு சில ஃபாரினர்ஸ் மெடிடேஷனுக்காக அங்கே போகிறதுனா கராபி, புக்கெட்டு அங்கே போயிடுவாங்க. அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். நீங்கள் வந்து வேர்ல்டுலேயே அந்த மாதிரி ஒரு தீவு, அந்த மாதிரியான ஒரு மவுண்டெயின்ஸ், அந்த கடலுக்கு நடுவில் அது அங்கே அதை மட்டும் தான் பார்க்க முடியும். சூப்பரான ஒரு பிளேசஸ் அது. அங்கே போயிடுவாங்க, பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்.
அப்புறம் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் அந்த காமத்திபுரா அப்படிங்கிற ஏரியாவில் போயும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ப்ளஸ் அதே மாதிரி பிளேஸ் ஏதாவது தமிழ்நாட்டில் இருக்குதா?
தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ஓகேவா? அது வந்து பர்டிகுலர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது.
ஆனால் வெளியே தெரியாமல் நடந்துட்டு இருக்குது.
வெளியே தெரியாமல் நடந்துகிட்ருக்கு. மும்பையில் வந்து காமாத்திரபுரா அப்படிங்கிறது மும்பை மகாராஷ்டிராவில் ஒரு லீகலைஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். பட் அதிகமாக ஸ்கேம்ஸ், க்ரைம் ரேட் நடக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ நாங்கள் நாங்கள் வந்து அங்கே அந்த இடத்த ட்ரை பண்ணி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே என்ன தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழில் ஃபஸ்ட் டைம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறது. தமிழில் நான் தான் ஃபஸ்ட் டைம் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். அது காமாத்திபுரா அப்படிங்கிறது <clears throat> ஒரு ஐம்பது அறுபது ரூம்களை கொண்ட ஒரு பில்டிங்.
அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா
இல்லை, இப்போ இதை தான் வந்து நான் முன்னாடிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். டவுட்டுக்காக கேட்குறேன். ரெட் லைட் ஏரியான்னு சொல்லுவாங்களா, அதுதான் இதா இல்லை இது வேற அது வேறயா?
ம்
ஒரு டவுட்டுக்காக கேட்குறேன்.
அதாவது காமாத்திபுராங்கிற ஒரு பகுதியே ரெட் லைட் ஏரியா தான்.
ரெட் லைட் ஏரியான்னு சொல்கிறாங்க. ஓகே
நீங்கள் நிறைய அந்த வீடியோஸ்லாம் பார்ப்பீங்களா, நிறையா பொண்ணுங்க கதவுக்கு முன்னாடி நிறைய நிற்கிறது, அதுதான் அந்த காமாத்திபுரா அப்படிங்கிறது. அந்த பகுதி, அந்த காமாத்திபுராங்கிறது ஒவ்வொரு வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க. ஹஸ்பண்ட் இருப்பான், குழந்தைங்க இருக்கும், அவன் ஒய்ஃப் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் ப்ராஸ்டியூஷன் நடக்கும் அவன் ஃபேமிலியில். இப்போ அவன் போகிறான்னா அவன் வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டு பொ குழந்தைங்கெல்லாம் வெளியே வந்துடுவாங்க. இவங்க உள்ளே போயிட்டு ப்ராஸ்டியூஷன் அந்த விஷயங்கள் பண்ணிட்டு வெளியே வந்து பணம் வாங்கிட்டு வருவாங்க.
ஓகே ஓகே.
இது அங்கே ஒரு குடிசை தொழில் மாதிரி. அது அவன் ஃபேமிலியில் அவன் புருஷனும் ஒன்று பெருசாக கண்டு எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அவன் வீட்டிலே தான் நடக்கும். குழந்தைங்க எல்லாமே இருப்பாங்க, எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க, பண்ணுவாங்க. அதே இடத்துல ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது ரூம்ஸ் இருக்கும். அந்த ஐம்பது அறுபது ரூம்ஸ்லேயும் பத்து பத்து பொண்ணுங்க இருக்கும். ஏதோ நம்ம இந்த ஒரு ஷாப்பிங் ஹால்லாம் போனோம்னா ஒரு கடை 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 கடையாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அங்கே உள்ளே போனீங்கன்னா நம்ம இந்தியாக்காரன் போனாலே மோஸ்ட்லி அங்கே வந்து மாட்டிக்கிறதுக்கு காரணம் பர்ஸு கிர்ஸு வேலட் எல்லாத்தையும் அடிச்சு விட்டு அனுப்பிச்சுட்ருவாங்க. அப்போ நாங்கள் வந்து போகிறோம். எந்த மாதிரி போகிறோம்னா அங்கே லோக்கல் பொலிட்டிஷியன் சப்போர்ட்டோட இந்த மாதிரி போகிறோம், ஏதாவது ஹெல்ப்னா வாங்க அப்படிங்கிற மாதிரி போகிறோம். போயிட்டு நாங்கள் ஒவ்வொரு ரூமாக வந்து பார்த்துட்டு வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கடைசியில் ஒரு ரூமை வந்து சும்மா வேவ் பார்க்க போக வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான். அவங்க மதராசி கிதராசின்னு க நல்லா ஹிந்தியில் வாங்க வாங்கன்னு வாங்குறான். எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப பயம். ஏன்னா மாஃபியா மாதிரி மேலே இருக்கிறோம், மூணாவது ஃப்ளோரில் இருக்கிறோம். நினச்சி பாருங்க, நம்ம வந்து மொழி தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கிறோம். சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் நல்லா தடியாளுங்களா நிற்கிறானுங்க. அதுவும் நம்ம சும்மா போயிட்டு வந்தாலே விட மாட்டானுங்க. செல்லில் வீடியோ வேறு எடுத்து வச்சிருக்கிறோம். அவங்க ஏரியாவில் போலீஸே உள்ள பயப்படுவானுங்க. அந்த மாதிரி இடத்துல பிரச்சனை ஆகிருக்குது. அங்கே என்னன்னா அங்கே ஒரு நாங்கள் பார்த்த விஷயம் என்ன ஆகிப்போச்சுன்னா, நிறைய குழந்தைங்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க உள்ளே இருக்கிறாங்க. அவங்கள அதுதான் ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு விஷயம். எங்களுக்கு பாவமாக போச்சு. அந்த குழந்தைங்க விருப்பப்பட்டு இல்லை, விருப்பப்பா ஒரு விருப்பப்படாமல் கட்டாயப்படுத்தப்பட்டு அங்கே இருக்கிறாங்க.
கட்டாயப்படுத்தப்பட்டு அங்கே இருக்காங்க.
இப்போ ஒரு பத்து பொண்ணுங்க நாங்கள் வந்தது முன்னாடி நிற்கிறாங்க, யாருன்னு செலக்ட் பண்ணுங்கன்னு.
ஓகே,
அந்த ஒரு மூணு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சைடில் உட்காந்துருக்குறாங்க, விருப்பம் இல்லாமல் அப்படியே இப்படி குனிஞ்சிட்டு இப்படி ஒரு மாதிரி சோகமாக அந்த மாதிரி இருக்குதுல்ல. அதெல்லாம் அந்த கிளிப்ஸ்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக மஸ்ட்டு போடுங்க.
சரி,
அந்த மாதிரி ஒரு விஷயங்களை எடுத்துகிட்டு போய் பயங்கர பிரச்சனை பண்ணுறாங்க. பர்ஸை பிடுக்குறாங்க, செல்லை பிடுக்குறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் பணம் தரோம், அதனால விடல. அதுக்கப்புறம் நான் ஒரு டைமுக்கு மேலே அந்த கீழே அந்த பொலிட்டிஷியன்ஸ் அவங்க லோக்கல் சிவசேனா ஆளுங்க, அவங்க அங்கே தான் பவர் மகாராஷ்டிராவில் ஒரிஜினல். அப்புறம் அவங்க வந்து கண்ணா புண்ணாண்டு ஏய் ஏதோன்ட்டு போயிட்டு அப்புறம் அடித்து அவங்க எங்களை காப்பாற்றி ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். அது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஆளுங்க அங்கே போகாதீங்கடா. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய நம்ம ஆளுங்க போய் ஏமாந்துடுறாங்க. ஏமாந்தவன் என்ன பண்ணுவான், அதுக்கு மேலே ஒன்றும் யார்ட்டையும் சொல்ல முடியாது.
சொல்லவும் முடியாது.
அதனால இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அங்கே போயிட்டுருக்கு. இதுதான் இதான் காமாத்திபுரான இதுதான் ரெட் லைட் ஏரியா. நிறைய ஸ்கேம்ஸ் நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கக்கூடிய ஒரு இடம், சேஃப் இல்லாத ஒரு இடம்.
ஓகே, இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்குது, ஆனால் வெளியே தெரிஞ்சது
எல்லா பக்கமும் நடக்குதுங்க. சென்னையில் நடக்கலைன்னா நீங்களும் நம்ப மாட்டீங்க, நானும் நம்ப மாட்டேன்.
இல்லை. நடக்குது, ஆனால் இப்போ ஒரு ஆர்கனைஸ்டாக இங்கே நடத்த முடியாது தானே.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ்டாக நடக்கலை.
பட் ஆனால் ஒரு பெரிய லிங்க்டாக நடக்குது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே லிங்க்டாக நடக்குது. பட் அந்த லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாப்புலர், எப்படி பாப்புலரான ஒரு ஆளுங்க தான். அதெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதனால் அது இல்லை, நீங்கள் நார்மலாக இப்போ நம்ம தமிழ்நாட்டில் லொகண்டோவில் வந்து நம்ம எல்லாம் இப்போ லொகண்டோ தான் ஃபுல் மா ஃபுல் மார்க்கெட்டிங் அதுதான்.
அந்த ஆப்பில்
இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஹப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தான் இருப்பான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஹப்பு. அவன் என்ன பண்ணுவான், நார்த்துலேருந்து இறக்குவான் பொண்ணுங்களை. இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு பத்து பேர், அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு பத்து பேர், இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு பத்து பேர், இதுதான் அவனோட ஹப்பு. அவன் தான் எல்லாம் டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக அவன் தான் டிஸ்ட்ரிபியூட்ரு. அவன் தான் இவங்களை வந்து அவங்களாம் பீகார், ஒரிசா, இந்த ஜார்க்கண்டு அங்கேருந்து வரவங்க பொண்ணுங்களை எல்லாத்தையும் அமுச்சுட்டு ஒரு அங்கங்கே இந்த மாதிரி விஷயங்களை ஒரு கனெக்டிவிட்டியாக லிங்காக நடக்குது. பட் இதை நம்ம ஓப்பனாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா அது மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட்ஸில் இருக்குது, அதை நம்ம பண்ண முடியாது.
நீங்கள் இந்த காமத்திபுராங்கிற இடத்துல வந்து ரொம்ப சின்ன பொண்ணுங்கள்லாம் வந்து வற்புறுத்தி அங்கே வச்சுருந்தாங்க, அங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்க. அதில் ரொம்ப ஒரு வயது மதிக்கத்தக்கன்னா எந்த வயசில் இருக்கும்? ஒரு பதினேழு பதினாறு அந்த மாதிரி சொல்கிறீங்க, இல்லை அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய சின்ன?
பதினேழு பதினாறுலாம் இல்லைங்க, பதினேழு பதினாறு அங்கே நார்மலாகவே எல்லாருமே அங்கே அதுதான் ப்ராஸ்டியூஷன் தான் பண்ணுறாங்க. அங்கே மும்பையில் இருக்கிற பொண்ணுங்களே அப்படி தான் இருக்கிறாங்க.
ஓ, இங்கே தான் அது வயசு கம்மி, அங்கே அது
மும்பையில் இருக்கிற பொண்ணுங்களே பதினேழு வயசு பதினெட்டு வயசு பொண்ணுங்க ப்ரீ ஃப்ரீலான்சராக அங்கே இருக்காங்க நிறையா. அதாவது நான் பார்த்த குழந்தைங்கிறது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு மேக்ஸிமம் ஒரு பாஞ்சு வயசுக்குள்ளே தான் இருப்பாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் அந்த பொண்ணுங்களாம் இருப்பாங்க.
பெண்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு அதில் ஈடுபடுத்துறாங்க.
ஆமாம், கட்டாயப்படுத்தப்பட்டு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கான்ட்ராக்ட் மாதிரி. இந்த பீகார், ஒரிசா, ஜார்க்கண்டு இங்கே இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் அவங்களோட வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே அந்த பொண்ணுங்களை விற்றுருவாங்க, அமுச்சு விட்டுறது.
ஓகே ஓகே, ஃபேமிலியே அங்கே அந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது.
அந்த மாதிரி. ஆ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஒரு சில பொண்ணுங்க கடத்திட்டும் வரப்படுது. இந்த மாதிரி அதை பற்றி நாங்கள் இன் இந்த டைம் நம்ம கொஞ்சம் டீப்பாக அதை ரிசர்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ராஜெக்டை எடுத்திருக்கிறோம். அதை பட் எங்களுக்கு அந்த ஒரு சில விஷுவல்ஸ் எங்களால் மேற்கொண்டு கலெக்ட் பண்ண முடியல. மேபி நாங்கள் விரைவில் அதை வந்து அந்த ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து கொண்டு வருவோம்.
சரி, ஓகே பிரதர், நேரில் வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
<laughs> Thank you brother, thank you, thank you brother.